ஆ
இது வந்து ஏற்கனவே ஊற வச்சிருக்கிற மட்டையா தாத்தா?
ஆமாம் ஆமாம்.
அடியில் ஊற வச்சிருக்கியா?
எப்படி அறுத்துக்கணும்.
சரி. இது வந்து ஒரு ச தாத்தா
எனக்கு வயசு எழுபத்தஞ்சி வயசு ஆகுது.
எழுபத்தஞ்சு வயசுலேயும் வந்து இங்கே.
ஒரு ஒரு மட்டை இதுக்குள்ளே விடணும். ஒன்று விட்டு ஒன்று ஒன்று விட்டு ஒன்று.
சரி. ஒன்று விட்டு ஒன்று நீங்கள் உள்ளே விடுவீங்க.
ஆமாம். வெட்டிட்டா இப்படி வெட்டி வெட்டிட்டு இப்படி அருவாள் நடு விட்டு
ம். ஆ. ம்.
இப்படி வாட்டணும். வச்சா
ம்.
தண்ணியில் ஊற வைக்கணும். ஊற வச்சு காட்டிட்டா?
ம்.
ஆ
இது வந்து ஏற்கனவே ஊற வச்சிருக்கிற மட்டையா தாத்தா?
ஆமாம் ஆமாம்.
அடியில் ஊற வச்சிருக்கியா?
இதை ஊற வைக்கிறது இப்படி
சரி. எத்த எவ்வளோ நேரம் ஊறணும் மட்டை தண்ணிக்குள்ளே?
பொழுதுக்கு ஊறணும். வெளிச்சு காலையில் தான் எடுப்பேன்.
ஓ, ஒரு நாள் பொழுது ஊறணுமா?
ஆமாம்.
பொழுது ஊறி இன்னொரு நாள் காலையில் தான் எடுப்பீங்க.
நைட்டு பூரா ஊறினேன்.
ஆ.
காலையில் எட்டு மணி ஒம்பது மணிக்கு எடுப்பேன்.
எட்டு மணி ஒம்பது மணிக்கு எடுத்துருவீங்க. எப்போ அங்கே கீத்து பின்ன வருவீங்க காலையில்?
ஆமாம். காலையில் அஞ்சரைக்கெல்லாம் அங்கே வந்துடுவேன்.
அஞ்சரைக்கெலாம் கீத்து பின்ன.
அஞ்சரை ஆறு மணிக்குள்ளே அங்கே வந்துடுவேன்.
சரி. சாப்பாடெல்லாம்?
சாப்பாடு கொண்டு வந்துடுவேன்.
சரி சரி.
சாப்பாடு கொண்டாந்து அங்கே வச்சுட்டு உள்ளே போய் மட்டையை வரட்டி பொறி போட்டு வைப்பேன்.
ம். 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 ஆ, இந்த தோப்பில் இருக்கிற மட்டையை பூரா அப்படியே பொறுக்குவீங்க, தேர்ந்த மட்டையை எடுத்துக்குவீங்க.
ஆமாம். கீத்துக்காக ஒரு மட்டையை எடுத்து
அது எப்படி கீத்துக்கு வர மட்டைங்கிறத தேர்ந்தெடுப்பீங்க?
அது வந்து நல்ல மட்டை தெரியுமே இல்லையா, இந்த வண்டு கடித்த மட்டையெல்லாம் எரிஞ்சிருவேன்.
ஆ. ஆ.
நல்ல மட்டையை பார்த்து வளர்த்தி பின்னுவேன்.
ம். சரி தாத்தா. சரி, இப்போ வந்து இது வந்து வளட்டி வச்சிருக்கிற மட்டையா
பாரு எது அது சா வளர்த்துற மட்டை சாத்தி வச்சிருக்கிற பொறிக்கிறது.
இங்கே நிற்கிறது? ஓ, இதெல்லாம் தான் நீங்கள் வளட்ட போகிற மட்டை.
ஆமாம், இதெல்லாம் தான் வளர்த்துற மட்டை.
சரி சரி. இப்போ வள வளட்டுறது அப்படின்னா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வவுந்துடணும், அதான் வளட்டுறது.
ஆமாம்.
சரி தாத்தா.
வாட்டிக்கா வாட்டணும் பாரு, அது மாதிரி மட்டையை வாட்டினேன்.
ஆமாம். ஆ.
வாட்டிட்டு
ஆ.
அப்புறம் உட்காந்து ஒடிக்கலாம் வளைஞ்சி.
இப்படி அறுத்துக்கணும்.
சரி. இது வந்து ஒரு ச அளவா கீத்துனா இவ்வளோ பெருசு இருக்கணும்.
ஆமாம்,
சரி
இப்படி அறுத்துக்கணும்.
சரி.
யா, இது ஒரு கீத்து.
ஓ, இது வந்து இப்போ வ அறுத்துட்டு ஊற வைப்பீங்களா, ஊற வச்சு எடுத்து அறுத்துக்குவீங்களா?
அவன் அறுத்து கொண்டே ஊற வச்சு போடுவேன், இப்படியே கொண்டே ஊற வைக்க மாட்டேன். தண்ணியில் உட்காந்து மட்டையை வளர்த்திட்டு உட்காந்து எல்லாம் அறுத்து குச்சி இவ்வளோ அளவு போட்டு போட்டு அறுத்து போடுவேன்.
ஓ. ம். ஆ ஆ.
அறுத்து கொண்டு போய் தண்ணியில் ஊற வச்சுருவேன்.
சரி, ஓகே. இப்போ தண்ணியில் ஊற வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக ஊறணும்.
ஆ, ஒரு நாள் ஃபுல்லாக ஊறணும்.
எப்போ சாயங்காலம் போகும்போதே வளட்டி ஊற வச்சுட்டு போயிடுவீங்களா?
காலையிலேயும் ஊற வச்சுட்டேன்.
காலையிலே ஊற வச்சுருவீங்க, அடுத்த நாள் காலையில் தான் எடுப்பீங்க.
ஆமாம் ஆமாம், நாளைக்கு காலையில் எடுப்பேன்.
ஆ, சரி சரி. இப்போ உங்களுக்கு வயசு எத்தனை ஆகுது தாத்தா?
எனக்கு வயசு எழுபத்தஞ்சி வயசு ஆகுது.
எழுபத்தஞ்சு வயசுலேயும் வந்து இங்கே ஆயிராமல் உழைக்கிறீங்க.
உழைப்புனா பயங்கரமான உழைப்பு.
சரி சரி தாத்தா. இப்போ
ஒரு மட்டையெல்லாம் பொறுக்கி போட்டிருக்கிறேன் நிறையா.
ஆ இப்போ இது வந்து உள்ளாரே பொறுக்கி போட்டிருப்பீங்களா?
ஆ, உள்ளுக்குள்ளேயே கிடக்குது.
இப்போ இது எத்தனை ஏக்கர் தாத்தா இந்த தென்னந்தோப்பு?
ஆமாம், நாலு ஏக்கரு.
நாலு ஏக்கரில் வந்து நீங்கள் தான் இருக்கிற மட்டையை பூரா பொறுக்கிறீங்க.
ஆமாம், தோப்பை பாரு, பூரா போய் புடி.
சரி சரி, நீங்கள் தான் பொறுக்கிறீங்க.
ஆமாம்.
சரி, ஓகே தாத்தா. அடுத்தது இப்போ இந்த முதல்ல வந்து மட்டை மரத்துலேருந்து கீழே விழுவுது, அதை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் நல்ல மட்டையை பூரா அப்படி சேமித்து வச்சுக்கிறீங்க.
ஆ ஆ, காய் வெட்ட வருவாங்க, தேங்காய் வெட்ட.
ஆ
அங்கெல்லாம் பச்சை மட்டை கூட வெட்டுவாங்க.
ஆ
அதை காய போட்டு நான் எடுத்து வச்சுக்கோ.
ம்
பச்சை மட்டையெல்லாம் குட்டானா போட்டிருக்கிறேன், போய் பார்த்துட்டு வா.
ஆ. சரி தாத்தா. ஆ, நான் பார்க்குறேன்.
ஆ
இப்போ எடுத்து நீங்கள் மட்டை இந்த மாதிரி சாத்தி காய வச்சுக்குவீங்க.
ஆமாம்.
காய வச்சுட்டு மட்டையை வளட்டுறதுன்னு சொன்னது வந்து மட்டையை எடுத்து வகுந்து வச்சு அதை ஒரு அளவு மாதிரி ஒரு குச்சி வச்சு அளவு பண்ணி எடுத்துக்கிட்டு அதை ஊற வச்சுக்குவீங்க.
ஆ ஆமாம்
இருபத்தி நாலு மணி நேரம் மட்டையை ஊற வச்சுக்குவீங்க.
ஆமாம்.
ஊற வச்சதுக்கப்புறம் அதை எடுத்து கீத்து பின்ன ஆரம்பிப்பீங்க.
ஆ
சரி, ஓகே தாத்தா. இப்போ நீங்கள் எப்படி கீத்து பின்னுறீங்கன்னு பின்னி காமிக்கிறீங்களா ஒரு கீத்து?
ஆமாம்
இதுதான் நீங்கள் கீத்து பின்னுற இடமா?
ஆமாம் ஆ
சரி, இதுதான் உங்கள் டேபிள், உங்கள் பே.
ஆமாம்.
சரி, இப்போ நீங்கள் அளத்து அளந்து ஊற வச்ச மட்டையை எடுத்துகிட்டு வந்துட்டீங்க.
எனக்கு வயசு எழுபத்தஞ்சு ஆகுது.
ஆ
எனக்கு கால் மூட்டு வலி.
ஆ
வேறு எந்த வேலை மம்டி வேலையெல்லாம் செய்ய முடியாது.
ஆ.
இதில் வந்து கீழே உட்காந்து குந்திக்கிட்டு கூட பின்னலாம், உட்காந்து பின்ன முடியாது என்னால்.
ம் ம் ம்
அதுக்காக நான் சேர் டேபிள் போட்டு சேரில் உட்காந்து டேபிள் மேலே வச்சு இப்படி பின்னுவேன்.
ம் ஆ ஆ இது எப்படி எத்தனை மொட்டை விட்டு எத்தனை மொட்டை உடைக்கணும்?
இப்படி நின்று அப்படி நின்று
சரி தாத்தா.
ஒரு மட்டை இப்படி ஒடிச்சு விட்றது.
சரி.
இந்த ஒரு ஒரு மட்டை இதுக்குள்ளே விட்றது. ஒன்று விட்டு ஒன்று, ஒன்று விட்டு ஒன்று.
சரி. ஒன்று விட்டு ஒன்று நீங்கள் உள்ளே விடுவீங்க.
ஆமாம், அதை பார்த்தியா?
அதாவது ஒன்று மேலே ஒன்று கீழே.
ஆ
இப்போ நீங்கள் உடச்சிட்டு ஒரு மட்டையை மேலே, அதுக்கப்புறம் அடுத்த மட்டையை வந்து ஒரு மட்டை விட்டு கீழே.
ஆ ஆமாம்
ஆ ஓ சரி. இப்போ இதே மாதிரியே கடைசி வரைக்கும் பின்னிட்டு போவீங்க.
ஆமாம்.
சரி, அப்படியே பின்னுங்க பார்க்கலாமே.
ம் இந்த அப்படி என்ன போடுறா நல்லா தெரியும்.
சரி தாத்தா, இப்போ வந்து இதில் வந்து நீங்கள் வந்துட்டு என்ன இதெல்லாம் வச்சுருக்கீங்க?
எது?
டேப் ரெக்கார்டு, எஃப்எம்எல்லாம் வச்சுருக்கிறீங்க.
நான் ஒத்தையாக உட்காந்து பின்னுறேன்.
சரி.
பா ரேடியோ வச்சுக்கிட்டு பா பாட்டு கேட்டுக்கிட்டு பின்ன ஒத்தையாக ஒரு ஆள் நடு காட்டுக்குள்ளே ஒரு சனம் வர மாட்டாங்க.
ம். ஆ ஆ ஆ
நான் ஒத்தையாள்.
ஆ
அப்புறம் நான் டேப்பு ரேடியோ வச்சுக்கிட்டு எப்பவும் வச்சுக்கிட்டு பாடிக்கிட்டு இருக்கு.
ஆ உங்களுக்கு ஒரு துணையாக எஃப்எம்மு.
ஆமாம், எனக்கு துணை எப்பவும் தான் துணை.
ம் ம் அப்போ இருந்தே எஃப்எம் தான்.
ஆமாம்.
சரி சரி தாத்தா, இப்போ நீங்கள் வந்து காலையில் அஞ்சு மணிக்கு வந்துடுவீங்க. இப்போ எவ்வளோ நேரம் பின்னுவீங்க ஒரு நாள் ஃபுல்லாக?
ஆ நாலு மணி வரைக்கும் இருப்பேன். நாலு நாலரை வரைக்கும்.
ஆ ஓகே ஓகே. இப்போ இதுதான் கீதா தாத்தா.
ஆ ஒரு கீத்து.
அப்படியே தூக்கி காட்டு, அப்படியே காட்டு, எது சோறு இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆ
இதுதான் ஒரு கீத்து.
ஆ
எவ்வளோ நேரம் ஆகும் தாத்தா ஒரு கீத்து பின்னி முடிக்க?
கால் மணி நேரம் ஆகும்.
ஒரு கீத்து பின்னி முடிக்க கால் மணி நேரம் ஆகும்.
ஆமாம்.
ஒரு நாளைக்கு எத்தனை கீத்து பின்னுவீங்க?
ஒரு நாளைக்கு ஐம்பது கீத்து பின்னுவேன்.
ஒரு நாளைக்கு ஐம்பது கீத்து பின்னுவீங்க.
ஆமாம்.
ஊற வைக்கிறது மட்டும் தான் ஊற வைப்பீங்களா இல்லை அதிகமாக வைப்பீங்களா?
பதினஞ்சு மட்டையை பிரிச்சேன்னா, பதினஞ்சு மட்டையை வாட்டினா,
ஆ ஆ
அதை அறுத்தனா அதில் ஒரு இருபது கீத்து வரும். ரெண்டாக ஒடிக்கிறதுல இந்த வளர்த்தி கீத்து ஒரு முப்பது கீத்து வரும்.
சரி சரி.
முப்பது இருபது ஐம்பது
அதாவது வளர்த்தி கீற்றுல முப்பது, அதில் உடஞ்சி கிடஞ்சி போகிறதெல்லாம் சேர்த்து ஒரு இருபது கீத்து வரும். மொத்தமாக ஐம்பது கீத்து பின்னுவீங்க.
ஐம்பது கீத்து வரும். ஆமாம் ஆமாம்.
இருபது மட்டையை வளர்த்துனீங்கன்னா ஒரு நாளைக்கு ஐம்பது கீத்து பின்னிடுவீங்க.
ஆ
அஞ்சரைக்கு வந்துட்டு எத்தனை மணிக்கு வீட்டுக்கு?
சாயங்காலம் நாலு மணிக்கு போவேன்.
நாலு மணிக்கு போவீங்க.
ஆமாம்.
இதுதான் பின்ன கீத்தா தாத்தா.
ஆ பின்னி காய வச்சுருக்கிறேன்.
இது எப்போ நேற்று பின்னதா?
நேற்று பின்ன கீத்து காலையில் உடச்சி விட்டேன்.
ஓ, காலையில் வந்து உடச்சி விட்டு அப்படியே காய வச்சுறீங்க.
ஆமாம்,
இன்றைக்கி பின்னதை எப்போ நாளைக்கு வந்து காய வைப்பீங்களா இல்லை எப்படி?
நாளைக்கு காலையில் காய வைப்பாங்க.
நாளைக்கு காலையிலையா?
ஆமாம்,
சரி. இப்போ என்ன பண்ணுறீங்க இதை?
கத்தை கட்டணும், ஐம்பது கீத்து கத்தை கட்டணும்.
சரி சரி சரி. ஓ, இதெல்லாம் ஐம்பது கீத்து இருக்குமா அதில்?
ஆ
ஏ தாத்தா, இப்போ இந்த கீத்து கூரையெல்லாம் மேயறாங்கல்ல, அதுக்கு இப்போ ஒரு கூரை நல்லா ஒரு ரெண்டு டாப் இறக்குனா எத்தனை கீத்து பிடிக்கும்?
ஆ ஆமாம், அது கொ கொட்டாயி போல் இருக்குது.
சும்மா சிம்பிளாக ஒரு ரெண்டு டாப் இறக்குறாங்க, ஒரு மாட்டு கொட்டாயே போடுறாங்கன்னா எத்தனை கீத்து பிடிக்கும்?
முந்நூறு கீத்து பிடிக்கும்.
முந்நூறு கீத்துலேயே அடக்கிடலாம். டாப்பை மட்டும் அடக்கிடலாம்.
ஆ,
சைடில் சுத்துக்கால் பிடிக்கிறது.
முத்துக்கால் பிடிக்கிறது ஒரு நூற்றம்பது கீத்து இருந்தால் போதும்.
சரி சரி தாத்தா. இப்போ அதுக்கு வந்து நீங்களே போய் மேய் கொடுத்தா மேய்ச்சி கொடுத்து வந்துடுவீங்களா?
ஆ,
சரி சரி சரி. சரியா தாத்தா கீத்தெல்லாம்?
கீத்தெல்லாம் கட்டிட்டு ஐம்பது கீத்தை கொண்டு போய் அங்கே கொண்டு போய் அடுக்கணும்.
ஆ, இப்போ அந்த குடோன் மாதிரி வச்சுருக்க இடத்துல அடுக்கிட்டா முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
யாராவது வந்து கேட்டால் அப்புறம் எடுத்து விற்றுக்குவீங்க.
எடுத்து கொடுப்பேன்.
சரி தாத்தா, சரி ஓகே. இப்போ யார் எடுத்துகிட்டு போவா? டேய் ஜீவா எடுத்துகிட்டு போடா, நீயே தூக்கி விடு தாத்தா ஜீவாவுக்கு.
நான் தூக்கிட்டு போய்.
இதுதான் எங்கள் தாத்தா கீத்து அடுக்கி வச்சுருக்காராம். இங்கேருந்து யாராவது கேட்டால் எடுத்து கொடுத்துருவாரு. சேனல் உங்களுக்கு சொன்னது பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா, சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.